Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர், வலசுமணி பெட்டி, பார் கலப்பை மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை, ஆஃப் கேஜி வீல், தரணி ரொட்டோவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு நாற்பத்தேழு ஹெச்பி வண்டி. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. நாலு டயரு ஆவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வலசுமணி பெட்டியும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. வலசுமணி பெட்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மாடல் பெட்டிங்க. கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டருங்க. தரணி கம்பெனி ரொட்டவேட்டரு. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை. இந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஃப் கேஜி வீலுங்க. கேஜி வீலும் வந்து ஒரு செட்டு வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே பார் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த நியூ ஹாலண்ட் டிராக்டர், வலசுமணி பெட்டி மற்றும் கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர், கேஜி வீல் எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.